ராஜபுரம் அப்படின்ற ஒரு ஊரு. அந்த ஊர்ல ஒரு காடு இருக்கு. அந்த ஊரை தாண்டி வந்தா ஒரு காடு இருக்கு. அந்த காட்டையும் கொஞ்சம் தாண்டி போனோம்னா ஒரு மிக பழமையான ஒரு அரண்மனை. அந்த அரண்மனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 300 வருஷத்துக்கும் மேல பழமையான ஒரு அரண்மனை. அந்த அரண்மனையை சுத்தி ஏதோ மர்மமான விஷயங்கள் வந்து நடக்கிறதா இந்த ஊர் மக்கள் வந்து நம்புறாங்க. இந்த விஷயம் வந்து ஒரு ரிப்போர்ட்டருக்கு வந்து தெரியுது. சென்னையில இருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டருக்கு வந்து தெரியுது.
கணேசன் அப்படின்றது தான் அந்த ரிப்போர்ட்டர் பேர்.
இந்த கதை வந்து எப்ப நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 2003. இந்த ராஜபுரத்துல இந்த கணேசன் அப்படின்றவருக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டும் வந்து இருக்காரு. சரி நல்லதா போச்சு அப்படின்ட்டு இந்த ஊர்ல இருக்கிற விஷயங்களெல்லாம் வந்து அவன் வீட்டுல, அவன் ஃப்ரெண்டோட வீட்டுல தங்கி என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவரோட பத்திரிகையில வந்து எழுதலாம் அப்படின்ட்டு முடிவு பண்றாரு. அதுக்கப்புறம் அந்த ஊருக்கும் வந்து போயிடுறாரு. போயிட்டு அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அங்க இருந்து உடனே வந்து அந்த அரண்மனைக்கு உள்ள போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாரு. அவர் ஃப்ரெண்டுக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா இது வரைக்கும் அவங்க ஊர்ல இருக்கிற யாருமே வந்து அந்த அரண்மனைக்கு வந்து போனது கிடையாது. அங்க ஏதோ ஒரு கொலையும் நடந்ததா வந்து சொல்றாங்க. அது எப்படி நடந்துச்சுன்னு வந்து தெரியல. இப்போ வந்து நம்ம எப்படி போறது அப்படின்ட்டு அவர் ஃப்ரெண்டு கிட்ட கேட்கிறாரு. நானும் போக மாட்டேன், நீயும் போக கூடாது அந்த மாதிரி அவர் ஃப்ரெண்டு வந்து சொல்லிடுறாரு. ஆனா கணேசனுக்கு வந்து இன்னமும் ஆர்வம் இருக்குது, அது உள்ள போகணும், அது உள்ள என்னதான் இருக்குது அப்படின்றத பாத்துடணும் அந்த மாதிரி வந்து அவருக்கு தோணிக்கிட்டு இருக்கு. அப்படியே நைட் ஆகுது. நைட் வந்து ரெண்டு பேரும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. கணேசன் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மட்டும் தனியா போயிட்டு அந்த அரண்மனையில என்ன இருக்குது அப்படின்றத பாத்துடலாம் அப்படின்ட்டு நினைக்கிறாரு. அதே மாதிரி அந்த அரண்மனைக்கு போகலாம் அப்படின்ட்டு இவரோட வீட்டு கதவை திறக்கும் போது கரெக்டா ஒருத்தர் வந்து தடுக்கிறாரு. நீ அந்த அரண்மனைக்கெல்லாம் வந்து போகக்கூடாது, போனா ஒரு பெரிய பிரச்சனையில வந்து மாட்டிப்ப அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு எப்படி தெரியும் நம்ம அரண்மனைக்கு தான் போக போறோம் அப்படின்ட்டு? அந்த மாதிரி வந்து குழம்பிட்டு இருக்கும்போது வந்தவர் வந்து கிளம்பிடுறாரு. அது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தா அவர் முகமும் வந்து ஒரு துணியால மறைச்சிருக்காரு. எதுக்கு அப்படி மறைச்சிருக்காரு அப்படின்றதெல்லாம் வந்து தெரியல. அவர் ஏன் தடுத்தாரு அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த குழப்பத்திலேயே கணேசன் வந்து படுத்துடுறான். காலையில ஆகுது. கணேசனோட ஃப்ரெண்டு வந்து முன்னாடியே எழுந்துச்சு கணேசன் வந்து எழுப்புறான். எழுப்பி வா கோயிலுக்கு போயிட்டு வரலாம், ரெடி ஆயிட்டு வா அப்படின்னு கூப்பிடுறான். கோயிலுக்கா எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, நீ வா நான் கோயில்ல சொல்றேன் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வந்து ரெடி ஆகி கோயிலுக்கு கிளம்புறாங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு கணேசன் வந்து கேட்கறான், எதுக்கு நம்ம இப்ப கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்கும்போது, என்னடா மறந்துட்டியா, இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள்டா அப்படின்ட்டு சொல்றான். அப்பதான் கணேசனுக்கே வந்து ஞாபகம் வருது அவனோட பிறந்த நாள் அப்படின்ட்டு. நைட்டு நடந்த அந்த குழப்பத்திலேயே வந்து கணேசன் இருக்கிறதால இந்த விஷயத்தெல்லாம் வந்து மறந்துட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு கணேசனோட ஃப்ரெண்டு வந்து கணேசனுக்கு ஒரு ஷர்ட்டை வந்து கிஃப்ட் பண்றான். இந்த ஷர்ட்டை தான் வந்து இன்னைக்கு நீ போட்டுக்கணும் அப்படின்ட்டு சொல்றான். அதுக்கப்புறம் கணேசனும் அந்த ஷர்ட்டை வந்து மாத்திக்கிறான். ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது கணேசனோட சட்டையில, அந்த புது சட்டையில வந்து சாம்பார் கொட்டிக்குது. அதுக்கப்புறம் கணேசன் வந்து அதை கிளீன் பண்றதுக்காக போறான். தண்ணியை தொட்டு தொடச்சு பாக்குறான். ஆனா வந்து அந்த கரை வந்து போகவே மாட்டேங்குது, ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. அதுக்கப்புறம் கணேசன் வந்து யதார்த்தமா கண்ணாடியை பார்க்கும்போது பயங்கர ஷாக் ஆகுறான். எதுக்கு இந்த ஷாக் அப்படின்னு பார்த்தா, நைட்டு வந்து கணேசனை வந்து ஒருத்தர் வந்து தடுத்திருப்பார் இல்லையா, அவரோட ஷர்ட்டும் இந்த ஷர்ட்டும் வந்து ஒரே மாதிரியா இருக்கு. அது இல்லாம இப்போ இவனுக்கு வந்து இந்த சாம்பார் கரை இருக்குது இல்லையா, அதே மாதிரி அந்த ஷர்ட்லயும் வந்து சாம்பார் கரை வந்து இருந்திருக்கு. கணேசனுக்கு வந்து ஒண்ணுமே புரியல, யார் அது, யார் வந்து நம்மளை தடுத்தது, எதுக்கு அரண்மனைக்கு போக கூடாதுன்னு சொன்னான் அவன், இப்படி பல கேள்விகள் வந்து கணேசனோட மைண்ட்ல வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. கணேசனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னதான் நடக்குது அப்படின்றது அவனுக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறான். இவன் வந்து எப்போ அந்த அரண்மனைக்கு போலாம் அப்படின்னு நினைச்சானோ அப்பதான் வந்து ஒருத்தர் வந்து தடுத்தாரு. அவர் மூலமா வந்த ஒரு குழப்பம் தான் இது. அவர் எப்படி ஒரே மாதிரியான அந்த ஷர்ட்டை வந்து போட்டு இருந்தாரு அப்படின்றது ஒரு குழப்பம். அதுக்கப்புறம் அந்த சாம்பார்கார எப்படி இவனுக்கு இருக்கிற அதே இடத்துல அவருக்கு வந்து இருந்துச்சு அப்படின்றது என்ன ரெண்டாவது குழப்பம். இவன் வந்து என்ன முடிவு எடுக்கிறான்னா, அந்த அரண்மனைக்கு போய் பார்த்தாதான் இதுக்கான விடையெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து கணேசன் வந்து நம்புறான். சரி, இந்த வாட்டி வந்து அவசரப்பட்டுற தேவையில்ல, இந்த அரண்மனையை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அரண்மனைக்கு போலாம் அப்படின்ட்டு நினைக்கிறான். இப்போ மறுநாள் அவன் ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு கேட்கறான், நீ அந்த அரண்மனைக்கு தான் வந்து கூட்டிட்டு போக மாட்ற, அந்த அரண்மனையை பத்தியாவது சொல்ல நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு கேட்கறான். இப்போ கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அவன் ஃப்ரெண்டு வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்றான். என்னன்னா, இந்த அரண்மனையில ஒரு கொலை நடந்துதான் வந்து சொன்னாங்க இல்லையா, அது வந்து பேயினாலேயோ பூதத்தினாலேயோ வந்து நடக்கல, அது கொள்ளையர்களால வந்து நடத்தப்பட்ட ஒரு கொலை அப்படின்றத வந்து சொல்றான். அதையே வந்து பாத்தீங்கன்னா அங்க போனா வந்து இது மாதிரி எல்லாம் வந்து நடக்குது அப்படின்றத மாதிரி மாத்தி விட்டுட்டாங்க அப்படின்றத சொல்றான். யார் மாத்தி விட்டது அது மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அரண்மனை வம்சாவழியில இருந்து வந்தாங்க பாத்தீங்களா, அந்த குடும்பம் வந்து இப்படி வந்து இதை மாத்திட்டாங்க. ஏன்னா உள்ள வந்து ஏதோ ஒரு மர்மமான ஒரு பொருள் வந்து இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அந்த பொருளை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரண்மனை வம்சாவழியில வந்தவங்க வந்து இப்படி வந்து அதை மாத்தி விட்டுட்டாங்க அப்படின்ட்டு வந்து அவன் ஃப்ரெண்டு வந்து சொல்றான். அப்போ இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்ட்டு கணேசன் வந்து அவன் ஃப்ரெண்டு கிட்ட கேட்கும் போது, நான் ஒரு நாள் வந்து அவங்க வீட்டு பக்கம் வந்து போயிருந்தேன், அவங்க தான் வந்து இதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க, அந்த அரண்மனை வம்சாவளியில வந்திருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து பேசினதை வந்து அவன் ஃப்ரெண்டு வந்து கேட்டிருக்கான். அதை தான் வந்து இப்போ கணேசன் கிட்ட வந்து அவன் சொல்லியிருக்கான். இப்போ கணேசனுக்கு வந்து ஒரு டவுட் வந்து கிளியர் ஆயிடுச்சு. இப்போ அரண்மனைக்கு வந்து போனா வந்து எதுவும் ஆவாது அப்படின்றத வந்து அவனுக்கு தெரிஞ்சிச்சு கணேசனுக்கு. இப்ப நைட் ஆகுது, திரும்பவும் அந்த அரண்மனைக்கு வந்து கணேசன் வந்து போறான். ஒரு ராந்தல் விளக்கு வந்து எடுத்துட்டு போறான் கையில. எடுத்துட்டு போயிட்டு அந்த அரண்மனை கிட்டேயும் வந்து போயிடுறான். அங்க பார்த்தா அந்த அரண்மனை அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு, அவ்வளவு அழகாவும் இருக்கு. 300 வருஷத்துக்கும் மேல பழமையான ஒரு அரண்மனையா இருந்தாலும் அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு, அவ்வளவு அழகாவும் இருக்கு அந்த அரண்மனை. கணேசன் அந்த அரண்மனையே வந்து பாத்துட்டு இருக்கும் போது பார்த்தா பின்னாடி யாரோ வந்து வந்துட்டு இருக்காங்க. யாரா அப்படின்ட்டு கணேசன் வந்து உத்து பார்க்கும்போது அந்த அரண்மனை வம்சாவழியில வந்தவங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க ஃபேமிலியில ஒரு வயசானவர் வந்து வந்துட்டு இருக்காரு. அப்புறமா கணேசன் போயிட்டு ஒளிஞ்சுக்கிறான். அவர் என்னதான் பண்றாரு அப்படின்றத பாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். அவர் என்ன பண்றாரு, இந்த அரண்மனைக்குள்ள போறாரு. அவர் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவருக்கு தெரியாம அந்த அரண்மனைக்குள்ள கணேசனும் வந்து போறான். அங்க பார்த்தா ஒரு பெரிய ரூம் ஒண்ணு இருக்கு. ஆச்சரியம் என்னன்னா அந்த ரூமுக்கு எந்த ஒரு தாப்பாலும் இல்ல, சாவி போடுற எந்த ஒரு இடமும் இல்ல. அப்ப எப்படி அது திறக்கிறது அப்படின்ட்டு கணேசன் வந்து யோசிச்சுட்டு இருக்கும் போது அந்த வயசானவர் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் ஒரு மந்திர வார்த்தைகளை வந்து உச்சரிக்கிறாரு. அந்த மந்திர வார்த்தைகளை வந்து சொன்ன உடனே அந்த டோர் வந்து தானா திறக்குது. இதெல்லாம் வந்து கணேசன் வந்து ஒளிஞ்சிருந்து பாத்துட்டு இருக்கான். உள்ள பார்த்தா ஏதோ ஒரு பொருள் இருக்கு. அது வந்து ஒரு துணியால சுத்தி மறைச்சு வச்சிருக்காங்க. அந்த பொருளுக்கு ஏதோ வந்து பூஜை பண்றாரு இந்த பெரியவர். பூஜை பண்ணிட்டு திரும்பவும் வெளியே வந்து அந்த மந்திர வார்த்தைகளை சொல்லி அந்த கதவை பூட்டிட்டு அவர் வந்து கிளம்பிடுறாரு. இப்போ அந்த மந்திர வார்த்தைகள் வந்து கணேசனுக்கு வந்து தெரியும் இல்லையா, ஏன்னா அவன் ஒளிஞ்சிருந்து அந்த மந்திர வார்த்தைகள்லாம் என்ன அப்படின்றத வந்து கேட்டுட்டான். இப்போ கணேசன் என்ன பண்றான், அந்த மந்திர வார்த்தைகளை சொல்லி அந்த டோரை திறந்து உள்ள போறான். உள்ள போயிட்டு அதுல என்னதான் இருக்கு அப்படின்றத அந்த துணியெல்லாம் வந்து பிரிச்சு பாக்குறான். பிரிச்சு பார்த்தா உள்ள ஒரு புக் இருக்கு. அந்த புக்ல என்ன எழுதி இருக்கு அப்படின்றத ஓபன் பண்ணி பாக்குறான். பார்த்தா எல்லா பேஜஸுமே வந்து காலியாவே இருக்கு. இதையா இவ்வளவு நாள் மர்மம் மர்மம்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு கணேசன் வந்து யோசிக்கிறான். அப்பதான் வந்து ஒரு இடத்த வந்து நோட் பண்றான். அந்த புக் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அந்த டேபிள், அந்த டேபிள் கீழே ஏதோ ஒரு கேப் இருக்கு. அந்த கேப்ல கையை வைக்கும் போது ஒரு கண்ணாடி வந்து இவனுக்கு கிடைக்குது. அந்த கண்ணாடி எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்ட்டு அதை வந்து திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கான். ஒரு டைம்ல என்ன ஆகுதுன்னா, ஒரு கையில வந்து ராந்தல் விளக்கு வச்சிருக்கான் இல்லையா, அதுல இருந்து ஒளி இந்த கண்ணாடி மேல பட்டு அந்த கண்ணாடி மேல பட்ட ஒளி வந்து அந்த புக்கு மேல வந்து படுது. அப்படி படும்போது என்ன ஆகுதுன்னா, சில வார்த்தைகள் வந்து உருவாகுது. அதுல என்ன போட்டிருக்குன்னா, நீங்க எந்த காலத்துக்கும் போகலாம், எந்த நேரத்துக்கும் போகலாம், எந்த இடத்துக்குமே வந்து நீங்க போகலாம் அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தைகள் வந்து இருக்கு. கணேசனுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. எந்த காலத்துக்கும் எந்த நேரத்துக்கும் போலாம்னா எப்படி போறது அப்படின்றது மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருக்கான். அப்ப பார்த்தா பக்கத்துல அந்த புக் இருக்கு இல்லையா, அது பக்கத்துலயே வந்து ஒரு பெண்ணும் வந்து இருக்கு. அது இப்பதான் கணேசன் வந்து பாக்குறான். இப்போ கணேசனுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து தோணுது. இந்த பெண்ணுல வந்து நம்ம எங்க போனோம் அப்படின்றத வந்து எழுதலாம், எழுதி பார்க்கலாம், டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நினைக்கிறான். அந்த பெண்ணை எடுத்து அந்த புக்ல வந்து எழுத ஆரம்பிக்கிறான். என்ன எழுதுறான்னா, நான் வந்து என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போகணும் அப்படின்ட்டு எழுதுறான். இப்ப தங்கியிருக்கான் இல்லையா, அந்த வீட்டுக்கு வந்து போகணும் அப்படின்ட்டு எழுதுறான். பார்த்தா இங்க அந்த அரண்மனையில அவன் மறைஞ்சு அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து வந்துடுறான். கணேசனுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. ஐயோ எப்படி நம்ம இங்க வந்தோம், இது வந்து கனவா அப்படின்ட்டு அவனையே வந்து கிள்ளிலாம் பாத்துக்கிறான். அதுக்கப்புறம் இது வந்து உண்மைதான் போல இருக்கு அப்படின்றத வந்து கணேசன் வந்து நம்ப ஆரம்பிக்கிறான். இவன் அங்கிருந்து மறைஞ்சு இங்க வந்தான் பாத்தீங்களா, அப்போ வந்து அந்த புக்கு வந்து சேர்ந்து இவனோட கையிலேயே வந்து வந்துடுச்சு. இப்ப என்ன பண்றான்னா, திரும்பவும் நான் அந்த அரண்மனைக்கே போனோம் அப்படின்ட்டு எழுதி அந்த அரண்மனைக்கு வந்துடுறான். இப்போ கணேசனுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். ஏதோ ஒரு பெரிய விஷயத்த வந்து கண்டுபிடிச்சதா வந்து அவன் நினைச்சிட்டு இருக்கான். அதனால பயங்கரமா வந்து சந்தோஷப்படுறான். இதை வந்து இது உலகத்துக்கே வந்து தெரிய வைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறான். அதுக்கு முன்னாடி இதை வச்சு சில டெஸ்ட்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கணேசனுக்கு வந்து தோணுது. இப்போ என்ன டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறான்னா, இப்போ வந்து 2003 ஓகேவா, இந்த 2003ல இருந்து ஒரு வருஷம் கடந்து போய் என்ன இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத பார்க்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறான். அதே மாதிரி அந்த புக்ல வந்து எழுதுறான். எழுதுனா வந்து எதுவுமே வந்து நடக்க மாட்டேங்குது. என்னடா இது, இப்பதான் நம்ம இங்க மறைஞ்சு நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போனோமே, இது ஏன் நடக்கல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். இதுக்கு எதனா வந்து ரூல்ஸ் எதனா இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து திங்க் பண்றான். அதுக்கப்புறம் சரி வெளியில போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு வெளியில போயிட்டு பார்த்தா ஒரு மரத்தடியில வந்து ஒருத்தர் வந்து படுத்துட்டு இருக்காரு. நம்ம இந்த அரண்மனைக்கு உள்ள வரும்போது யாருமே இங்க இல்லையே, இப்ப எப்படி யாரோ வந்து இங்க படுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க கிட்ட வந்து போறான். போயிட்டு பார்த்தா இன்னும் ஒரு பயங்கரமான ஒரு ஷாக்கு கணேசனுக்கு. என்னடா அப்படின்னு பார்த்தா அங்க ஒருத்தர் வந்து படுத்துட்டு இருக்காரு இல்லையா, அது யாரு அப்படின்னு பார்த்தா கணேசன் மாதிரியே இருக்கான் அந்த படுத்துட்டு இருக்கவன். இப்போ கணேசனுக்கு வந்து பயங்கர ஷாக்கு, இவன் எப்படி நம்மள மாதிரியே இருக்கான் அப்படின்ட்டு. இப்ப யதார்த்தமா கணேசன் வந்து அவன் வாட்சை வந்து பாக்குறான். அந்த வாட்ச்ல வந்து இந்த வருஷம்லாம் வந்து காமிக்கும் பாத்தீங்களா, டேட்டு வருஷம்லாம் வந்து காமிக்கும் பாத்தீங்களா, அதுல வந்து பார்த்தா 2004 அப்படின்னு காமிக்குது. எப்படி இது 2003ல இருந்து 4ஆ வந்து மாறுச்சு அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கான். அப்பதான் வந்து கணேசனுக்கே ஒரு விஷயம் வந்து புரியுது, நம்ம வந்து காலத்தை தாண்டி 2004வது வருஷத்துக்கு வந்து வந்திருக்கோம் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிறான். இப்போ இந்த மரத்தடியில படுத்துட்டு இருக்கிறது யாரு அப்படின்றதும் வந்து இந்த கணேசனுக்கு வந்து தெரியுது. இதுவும் வந்து நாம தான், இது வந்து ஃபியூச்சர்ல இருக்கிறவன் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறான். அந்த கணேசனை வந்து எழுப்பி எழுப்பி பாக்குறான். ஆனா வந்து அவன் எழுஞ்சிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவனோட மூச்சு இருக்கா அப்படின்ட்டு டெஸ்ட் பண்ணி பாக்குறான். பார்த்தா அவனுக்கு மூச்சு இல்லை, அவன் வந்து இறந்து போயிருக்கான். இப்போ இந்த கணேசனுக்கு செம்ம பயமாயிடுது. ஃபியூச்சர் கணேசன் இவன் வந்து இறந்து போயிருக்கான் அப்படின்னா இப்ப இந்த பிரசன்ட்ல இருக்கவன் வந்து ஃபியூச்சருக்கு போகும்போது கண்டிப்பா இவனும் வந்து இறந்து போவான் இல்லையா ஒரு வருஷம் கழிச்சு. பயங்கர பயமாயிடுது இவனுக்கு. இவன் என்ன பண்றான்னா உடனே அந்த அரண்மனைக்குள்ள போயிட்டு அந்த புக்ல எழுதி, அதாவது நான் நிகழ்காலத்துக்கு வந்து போகணும் அப்படின்ட்டு எழுதி பிரசன்ட்டுக்கே வந்து வந்துடுறான். இப்ப அவசர அவசரமா வந்து வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போயிட்டு தூங்குறான். தூங்கிட்டு காலையில எழுஞ்ச உடனே அவனோட ட்ரெஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுட்டு இருக்கான். இதை வந்து அவனோட ஃப்ரெண்டு பாக்குறான். என்னடா ட்ரெஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுட்டு இருக்க அப்படின்ட்டு கேட்கும்போது, இல்ல நான் ஊருக்கு கிளம்புறேன், ஒரு அர்ஜென்ட்டான ஒரு வேலை ஒண்ணு இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு அவசர அவசரமா வந்து கிளம்பிடுறான். அவன் ஃப்ரெண்டு வந்து சொல்றான், இருடா நான் வந்து பஸ் ஏத்துறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப கூட அதெல்லாம் வந்து கேட்கல. இல்ல இல்ல நானே வந்து போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கிளம்பிடுறான். கிளம்பி சென்னைக்கு வந்து போயிடுறான். சென்னைக்கு வந்து போயிட்டு அவனால வேற வேலையில வந்து கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல. இந்த விஷயமே வந்து அவனுக்கு தோணிட்டு இருக்கு. ஐயோ ஒரு வருஷம் கழிச்சு நம்மளுக்கு இப்படிதான் ஆகுமா அப்படின்ட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்கான். நடந்த விஷயத்தையே வந்து திரும்ப திரும்ப யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு அவன் என்ன முடிவு பண்றான்னா, இப்போ நடந்துச்சு இல்லையா, இப்ப அந்த ஊருக்கு ராஜபுரத்துல அந்த ஊருக்கு போனதுல இருந்து அதுக்கப்புறம் கடைசியா அந்த ஃபியூச்சர் கணேசன் வந்து இறந்து இருந்தது வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து ஒரு கதையா அவனோட பத்திரிகையில வந்து எழுதலாம் அப்படின்ட்டு முடிவு பண்றான். இது எல்லாத்தையுமே வந்து ஒரு கற்பனை கதை மாதிரி தான் வந்து எழுதுறான்.
ஏன்னா வந்து இது உண்மை அப்படின்ட்டு வெளியில சொன்னா யாருன்னா நம்புவாங்களா? இவனை வந்து பைத்தியம் நினைப்பாங்க இல்லையா? ஏதோ ஒரு புக் இருந்துச்சா அதுல எழுதுனா Time travel பண்ணிட்டானா இது மாதிரி வந்து நினைப்பாங்க இல்லையா? அதனால இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை கதை மாதிரி இவன் எழுதுறான். எழுதி ரிலீஸும் வந்து பண்றான். பயங்கர வரவேற்பு கிடைக்குது. நிறைய பேர் இந்த கதையை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து பிடிச்சு போகுது. அப்படியே ஒரு வருஷம் வந்து கடந்து போகுது. இவன் எழுதியிருந்தான் இல்லையா கதை, அது வந்து நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத நீங்க எழுதணும் அப்படின்ட்டு இவனுக்கு பல லெட்டர்ஸ் வந்து போடுறாங்க, பல போன் கால் வந்து பண்றாங்க. அவ்வளவு அளவுக்கு வந்து அந்த ஸ்டோரி வந்து ரீச் ஆயிடுச்சு. இப்போ உண்மை என்னன்னா, இவன் வந்து அந்த ஊருக்கு திரும்பவும் போனாதான் என்ன நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு எழுத முடியும். ஆனா அந்த ஸ்டோரியை வந்து படிச்சவங்க பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கற்பனை கதை, அவ்வளவுதான். சரின்ட்டு கணேசனும் வந்து ஒரு முடிவு பண்றான். அந்த ஊருக்கு போயிட்டு என்னதான் நடக்குது அப்படின்றத பார்த்து இந்த கதையை வந்து முடிக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறான். நைட்டு கணேசன் வந்து தூங்குறான். அவன் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து தண்ணி தாகம் எடுக்குது. சரி தண்ணி குடிக்கலாம் அப்படின்ட்டு கிச்சனுக்குள்ள போறான். கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வெளிச்சத்துல வந்து இருக்கு. அந்த வெளிச்சம் வந்து எங்க இருந்து வருதுன்னே வந்து புரியல. கணேசன் வந்து அந்த கிச்சனுக்குள்ள போறான். அந்த ராஜபுரம் இருக்கு இல்லையா, அந்த ஊருக்கு வந்துடுறான். இப்ப கரெக்டா அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஆப்போசிட்ல வந்து இவன் இருக்கான். இப்ப இவனுக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி இங்க வந்தோம், வீட்டுல தானே வந்து இருந்தோம், இங்க எப்படி வந்தோம் அப்படின்ட்டு இவனுக்கு எதுவுமே தெரியல. இவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கிட்ட என்ன நடக்குதுன்னா, அங்க வந்து டோரை திறந்துட்டு இன்னொரு கணேசன் வந்து வெளியில வரான். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் என்ன பண்றான், முகத்தை மறைச்சிக்கிட்டு அந்த கணேசனை வந்து தடுத்துட்டு என்ன ஏதோ ஒண்ணு பேசிட்டு அங்கிருந்து வந்து கிளம்பிடுறான். இந்த சீன் ஞாபகம் இருக்கா? இது வந்து ஃபர்ஸ்ட் எபிசோட்ல வந்து நான் சொல்லியிருப்பேன். இது வந்து கணேசனுக்கு வந்து நடந்திருக்கும். அவன் வந்து அரண்மனைக்கு போலாம் அப்படின்னு நினைக்கும் போது வேற எவனோ வந்து தடுத்திருப்பான் இல்லையா? அந்த சீனை வந்து இவன் நேர்லயே வந்து பாக்குறான். யாரோ முகத்தை மறைச்சுக்கிட்டு கணேசனை வந்து தடுக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றது இவனுக்கு புரியல. இப்ப வந்து நம்ம சென்னையில இருந்தோம், எப்படி இங்க வந்தோம், அண்ட் இது நடந்து முடிஞ்ச சீனை எப்படி நம்ம பாக்குறோம், இது எதுவுமே அவனுக்கு புரியல. அதுக்கப்புறம் பார்த்தா அவன் தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறான். இது வெறும் கனவு தான். இப்ப கணேசனுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து தோணுது. இப்ப அந்த ஊருக்கு இவன் போயிருந்த போது இந்த அரண்மனைக்கு எப்ப போலாம் அப்படின்ட்டு நினைச்சு வெளியில போனானோ அப்ப ஸ்டார்ட் ஆன பிரச்சனை தான் வந்து இதெல்லாம் இல்லையா? இப்போ அந்த கணேசனையே வந்து அரண்மனைக்கு போகாம தடுத்துட்டா இந்த விஷயம் எல்லாம் வந்து நடக்காது இல்லையா? இந்த ஃபியூச்சர்லயும் வந்து இந்த கொலையும் வந்து நடந்திருக்காது அப்படின்ட்டு வந்து கணேசன் வந்து நம்புறான். அதனால என்ன பண்றான்னா, அவன் ஃப்ரெண்டு கிட்ட கால் பண்ணி சொல்லிட்டு நான் ஊருக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து ராஜபுரத்துக்கு வந்து கிளம்பி போறான். அங்க போயிட்டு திரும்பவும் அந்த நைட் வந்து அவன் ஃப்ரெண்டுக்கு தெரியாம வந்து கிளம்புறான். அந்த அரண்மனைக்கு போயிட்டு கரெக்டா அந்த டைம் அந்த டேட்டு அதெல்லாம் வந்து எழுதி இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ட்டு சொல்லி அந்த இடத்துக்கு வந்து போறான். கணேசனோட வீட்டுக்கிட்ட வந்து வந்துடுறான். இப்ப கணேசன் வந்து எப்படியும் வெளியில வருவான், தடுத்துடலாம் அப்படின்ட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ அதுக்கு முன்னாடி இந்த கணேசன் என்ன பண்றான்னா, நம்ம முகம் வந்து இவனுக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சா வந்து ஒரு குழப்பம் நடந்துரும் அப்படின்றதுக்காக ஒரு துணி எடுத்து அவனோட முகத்தை வந்து மறைச்சுக்கிறான். மறைச்சிட்டு அந்த கணேசனும் வந்து வரான். அவனை வந்து தடுக்கிறான் இவன். நீ வந்து அந்த அரண்மனைக்கு போக கூடாது, போனா ஒரு பெரிய பிரச்சனையில வந்து நீ மாட்டிப்ப, என் பேச்ச கேளு அப்படின்ட்டு இந்த கணேசன் வந்து போயிடுறான். அந்த கணேசனுக்கு வந்து குழப்பமா இருக்கு, நம்ம அரண்மனைக்கு போக போறது இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு நினைக்கிறான். ஏன் இவன் முகத்தை மறைச்சிட்டு இருக்கான் அப்படின்ட்டுலாம் வந்து யோசிக்கிறான். இப்ப இந்த பிரசன்ட் கணேசன் இருக்கான் இல்லையா, அவன் அந்த மாதிரி அந்த கணேசனை தடுத்துட்டு இவன் போறான். இப்பதான் இந்த பிரசன்ட் கணேசனுக்கு வந்து ஒரு விஷயமே வந்து தோணுது. என்னன்னா, யதார்த்தமா அவனோட ஷர்ட்டை வந்து பாக்குறான். இது என்ன ஷர்ட் அப்படின்னு பார்த்தா அவன் ஃப்ரெண்டு வந்து வாங்கி கொடுத்துருப்பான் இல்லையா ஒரு ஷர்ட், அதுதான் வந்து இவன் போட்டுட்டு இருக்கான். அந்த சாம்பார் கரையும் வந்து இருக்கு. அது வந்து எவ்வளவு துவைச்சும் வந்து அந்த கரை வந்து போயிருக்காது, அந்த கரை அப்படியே வந்து இருக்கு. இப்பதான் இவனுக்கு ஒரு விஷயமே வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. என்னன்னா, இவன் வந்து அரண்மனைக்கு போலாம் அப்படின்ட்டு நினைக்கும் போது ஒருத்தன் வந்து தடுத்திருப்பான். அது வந்து யாரு யாரு அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருப்பான். இந்த ஷர்ட் வந்து ஒன்னா இருக்கு, இந்த கரையும் வந்து சேமா இருக்கு, எப்படி அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருப்பான்ல. அது யாரு அப்படின்னு பார்த்தா அதுவும் கணேசன் தான். அப்போ நம்ம தான் நம்மளே வந்து தடுத்திருக்கோம் அப்படின்ட்டு வந்து இந்த கணேசன் வந்து புரிஞ்சுக்கிறான். அப்போ என்ன நடக்கும், இவன் வந்து இவனோட பேச்சை வந்து கேட்க மாட்டான். மறுநாள் கண்டிப்பா அந்த அரண்மனைக்கு போவான். இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பா வந்து நடக்கும் இல்லையா. இப்போ ஒரு ஐடியா வந்து இவனுக்கு தோணுது, இந்த கணேசனுக்கு. கொலை நடக்க போறதுக்கு கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அந்த கொலையை வந்து ஸ்டாப் பண்ணலாம் அப்படி யோசிக்கிறான். இப்ப வந்து உடனே அந்த அரண்மனைக்கு போயிட்டு அந்த டைம் அதெல்லாம் வந்து எழுதுறான். ஆனா அந்த டைமுக்கு வந்து இவனால போவே முடியல. என்ன ஆச்சு அப்படின்ட்டு இவனுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. ஏன் இதை வந்து நம்ம time travel பண்ணி அங்க போக மாட்டோம் அப்படின்லாம் வந்து யோசிக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் வந்து இவனுக்கு புரியுது. என்னன்னா, கொலை நடக்கிறதுக்கு இன்னும் வந்து 2 நாள் தான் வந்து இருக்கு அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறான். இப்ப என்ன பண்றான்னா, கரெக்டா அந்த 2 நாள் கழிச்சு இந்த டைமுக்கு இங்க வந்து நம்ம தடுத்துடலாம் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறான். அதுக்கப்புறம் அவனோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போயிடுறான். 2 நாள் ஆகுது. கரெக்டா அந்த டைமுக்கு வந்து அந்த கொலை நடந்துச்சு இல்லையா, அந்த டைமுக்கு வந்து அவன் போறான். அங்க பார்த்தா அந்த அரண்மனை கிட்ட யாருமே வந்து இல்ல, எதுவுமே வந்து நடக்காத மாதிரி தான் வந்து இருக்கு. அந்த நேரத்துல என்ன ஆகுது, அரண்மனையில வந்து யாரோ இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. ஏதோ ஒரு விளக்கு வெளிச்சம் எல்லாம் வந்து இருக்கு அரண்மனையில. இந்த கணேசன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு வந்து புரியுது என்னன்னா, இந்த டைம்ல தான் வந்து அந்த பாஸ்ட்ல இருந்து வந்த கணேசன் வந்து time travel பண்ணி, அதாவது ஒரு வருஷம் தாண்டி இங்க வந்திருப்பான். இப்போ வந்து அவன் ஒரு குழப்பத்துல இருப்பான், time travel பண்ணுமா இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பத்துல இருப்பான் அப்படின்றத இந்த பிரசன்ட் கணேசன் வந்து புரிஞ்சுக்கிறான். இப்ப பார்த்தா சில கொள்ளைக்காரங்க வந்து அந்த அரண்மனைக்கு உள்ள வந்து போகிறதுக்காக அவனுங்க வந்து வந்துட்டு இருக்கானுங்க. இதை வந்து இந்த பிரசன்ட்ல இருக்க கணேசன் வந்து பாக்குறான். இப்போ இந்த கொள்ளைக்காரனுங்க வந்து உள்ள போயிட்டு அந்த பாஸ்ட்ல இருந்து வந்த கணேசனை எதனா பண்ணிட்டானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது வந்து இந்த பிரசன்ட் கணேசனை வந்து அஃபெக்ட் பண்ணும் இல்லையா. அதனால இவன் என்ன நினைக்கிறான்னா, அவங்கள வந்து அங்க இருந்து திசை திருப்பணும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறான். அதனால இங்க ஒரு சின்ன ஒரு சத்தத்தை ஏற்படுத்திட்டு ஒரு மரத்தடியில வந்து அவனோட மூச்சை வந்து அடக்கிட்டு அவன் வந்து படுத்துக்கிறான். இப்போ அந்த கொள்ளைக்காரங்க எல்லாம் வந்து என்ன இங்க சவுண்ட் கேக்குதுன்ட்டு இந்த சைடு வராங்க. இங்க பார்த்தா இவன் வந்து படுத்துட்டு இருக்கான். அவனுக்கு வந்து எழுப்பி பாக்குறாங்க, அவன் வந்து எழுஞ்சிக்கல. அதுக்கப்புறம் மூச்சை வந்து செக் பண்ணி பாக்குறானுங்க, அவனுக்கு வந்து மூச்சு வந்து இல்ல. அதனால இந்த கொள்ளைக்காரனுங்க என்ன நினைச்சுக்கிறானுங்க, இவன் வந்து இறந்து போயிட்டான் அப்படின்ட்டு நினைச்சிட்டு அவனுங்க வந்து என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, அங்கிருந்து வந்து கிளம்பிடுறானுங்க. கொள்ளைக்காரனுங்கெல்லாம் வந்து கிளம்பிடுறானுங்க. இப்பதான் வந்து இந்த பிரசன்ட் கணேசனுக்கு வந்து அப்பா அடான்னு இருக்கு, எப்படியோ அந்த பாஸ்ட் கணேசனை வந்து காப்பாத்தியாச்சு அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்கும் போது இந்த பாஸ்ட் கணேசன் என்ன பண்றான், அந்த அரண்மனையிலேருந்து வெளியில வரான். என்னடா இவன் வேற வந்துட்டான் அப்படின்ட்டு இவன் என்ன பண்றான், திரும்பவும் வந்து மூச்சை அடக்கிட்டு வந்து அந்த மரத்தடியில வந்து படுத்துறான். இப்ப அந்த பாஸ்ட்ல இருந்து வந்தான் இல்லையா கணேசன், அவன் வந்து இவனை பாக்குறான், இவன் நம்மள மாதிரியே இருக்கிறான் அப்படின்ட்டு பாக்குறான். Time travel பண்ணி ஒரு வருஷம் முன்னாடி வந்துட்டோம் அப்படின்ட்டு வந்து புரிஞ்சுக்கிறான். இப்போ வந்து அவனுக்கு ஒரு பயம் வருது, ஃபியூச்சர்ல வந்து நம்மளை யார் கொலை பண்றது அப்படின்ற ஒரு குழப்பமும் வருது. அதுக்கப்புறம் அரண்மனைக்கு போயிட்டு அவன் வந்து அவனோட பிரசன்ட்டுக்கு வந்து போயிடுறான். இப்போ இந்த பிரசன்ட்ல இருக்க இந்த கணேசன் வந்து எழுஞ்சிக்கிறான். இப்பதான் இவனுக்கு எல்லா விஷயமும் வந்து புரியுது. இவன் வந்து பாஸ்ட்ல இருக்கும்போது ஃபியூச்சரை வந்து இவன் பார்த்திருப்பான் இல்லையா, ஒரு வருஷம் தாண்டி வந்து அப்போ இவன் பார்த்த எல்லா விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா இவன் வந்து நடிச்சதுனாலதான் அவனுக்கு வந்து அது மாதிரி தெரிஞ்சிருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே, இந்த குழப்பத்துக்கு எல்லாத்துக்குமே காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் வந்து கணேசன் தான். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவனாலேயே தான். இப்ப எல்லா விஷயமும் வந்து இந்த பிரசன்ட்ல இருக்க கணேசனுக்கு வந்து தெரியுது. இப்பதான் இவனுக்கு வந்து அப்பாடான்னு ஆகுது. இப்ப அந்த குழப்பத்துல இருந்து வெளியில வந்துட்டான். ஏன்னா என்ன நடந்துச்சு அப்படின்றது வந்து இவனுக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா, கொலைலாம் வந்து நடக்கல அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டான். இப்போ அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு தூங்கிறான். காலையில ஆகுது. இவன் பயங்கர சந்தோஷத்துல இருக்கான் கணேசன். காலையில அவன் ஃப்ரெண்டு வந்து கேக்குறான், என்னடா இவ்வளவு சந்தோஷமா இருக்க அப்படின்ட்டு. அப்போ வந்து அவன் மைண்ட்ல அந்த விஷயங்கள்லாம் வந்து ஓடுது. இவ்வளோ அந்த ஒரு வருஷமா நடந்த அந்த விஷயங்கள்லாம் வந்து ஓடுது. அதுக்கப்புறம் அவன் வந்து சென்னைக்கு போறான். சென்னைக்கு போயிட்டு பாதி கதையை எழுதி இருந்திருப்பான் இல்லையா, அந்த கதையை வந்து முடிக்கிறான். ஒரு பாசிட்டிவான எண்டிங்கா வந்து அந்த கதை முடியுது. கடைசி வரைக்குமே வந்து அது ஒரு கற்பனை கதையாவே இருக்கு. அப்படியே இந்த marma puthagam அப்படின்ற கதை முடியுது.